ஹாய், இன்றைக்கி நம்ம KEERTHI KITCHENல சத்து மாவு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் நல்லா சூடானது ஒரு கப் கம்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா செவக்க வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது ஒரு கப் கேழ்வரகு சேர்த்து இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் செவந்தோடனே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அரை கப் சோளம், பொட்டுக்கடலை, வெள்ளை சோளம், சிவப்பரிசி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அரை அரை கப் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது செவந்தோடனே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு பாசி பயிறு, கொண்டக்கடலை, மலாட்டை, பச்சை பயிறு, பார்லி அரிசி இதெல்லாம் வந்து நல்லா சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கால் கப் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஒரே கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் எல்லாத்தையும் நான் அளந்து எடுத்திருக்கேன். நீங்களும் அதேமாதிரி ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்து நம்ம கஞ்சி மாவு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கஞ்சி மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நல்லா காய்ச்சிட்டு அதில் சர்க்கரை வேணாலும் சர்க்கரை போட்டுக்கலாம், வேணால் உப்பு மோர் போட்டு கூட நம்ம குடிக்கலாம். கஞ்சி சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் விரும்பி குடிப்பாங்க. இப்போ பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு இதெல்லாம் ஒரு 10 10 எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். இதெல்லாத்தையும் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சு நல்லா நைஸாக மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கலாம் மாவை. இது சூடாறுனதும் ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.